الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. بواب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب ملاطفة اليتيم والبنات وسائر الضعفة والمساكين والمنكسرين والإحسان إليهم والشفقة عليهم والتواضع معهم وخفض الجناح لهم. قال الله تعالى: واخفض جناحك للمؤمنين. وقال تعالى: واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிய தலைப்பு முப்பத்தி மூன்றாவது பாடம், அனாதைகள், பெண்கள், பலவீனர், ஏழைகள் ஆகியோரிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளுதல், அவர்களுக்கும் நன்மை செய்தல், இரக்கம் காட்டுதல் என்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். இங்கு அல்லாஹு தஆலா இந்த இஸ்லாத்தை ஒரு ஹைர் மற்றும் நலனை நாடக்கூடிய ஒரு மார்க்கமாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். அதே போல இந்த இஸ்லாத்தை எந்த நபியின் மீது அல்லாஹு தஆலா இறக்கினானோ கொடுத்தானோ அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ரஹ்மத்துல் ஆலமீனாக அனுப்பப்பட்டார். அனைத்து இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு ரஹ்மத்தாகவும் இரக்கம் காட்டக்கூடியவராகவும் அனுப்பப்பட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றுகின்றோம் என்றால் அவர்களுடைய பண்புகளை நாம நம்முடைய வாழ்க்கையில் நாம கொண்டு வர வேண்டும். அதில் குறிப்பாக இந்த தலைப்பின் கீழ் அனாதைகள், பெண்கள், பலவீனமானவர்கள், மனசு உடைஞ்சி மிகவும் ஒரு சிரமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாம ஆறுதல் சொல்வதும் அவர்களுக்கு அரவணைத்து செல்வதும் என்பது இது ஒரு முஸ்லீமுடைய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னால் அவருடைய பண்புகளை பற்றி எம்மை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கும் பொழுது அல்லாஹு தஆலா நிச்சயமாக உங்களை அல்லாஹு தஆலா அழிக்க மாட்டான். அந்த வஹி முதல் வஹி வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஞ்சி கொண்டார்கள். அப்போ அல்லாஹ் மீது ஆணையாக நீங்கள் செய்யக்கூடிய பணிகளை கொண்டு அல்லாஹ் உங்களை எப்பொழுதுமே அழிக்க மாட்டான். நீங்கள் அனாதைகளுக்கு உறுதுணையாக இருக்கின்றீர்கள், ஏழைகளுக்கு நீங்கள் அவர்களுக்கு நீங்கள் சம்பாதித்து கொடுக்கின்றீர்கள், விதவைகளுக்கு நீங்க ஒரு ஒரு பக்கபலமாக இருக்கின்ற என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பண்புகளை நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னாலே அந்த பண்புகளை இங்கு வர்ணித்தார். இப்போ நாம முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றுகின்றோம் என்று இருக்கக்கூடிய உம்மத்தினர்களுடைய வாழ்க்கையிலும் இந்த விஷயங்கள் இரக்க குணம், அரவணைத்து செல்லக்கூடிய விஷயங்கள், ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யக்கூடிய விஷயங்கள், நன்மை நாடக்கூடிய விஷயங்களை நாம செய்ய வேண்டும். அதன் தொடர்ச்சியாக தான் இங்கு இரண்டு வசனங்கள் சொல்லப்பட்டது. வஹ்ஃபிஸ் ஜனாஹக லில் முஃமினீன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்டது, இறை விசுவாசிகளுக்காக உன் இறக்கைகளை பணிவுடன் தாழ்த்துவீராக. அதே போல இன்னொரு வசனத்தில் வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷிய்ய, காலையிலும் மாலையிலும் அவர்கள் தங்கள் இறைவனிடம் அவனது பொருத்தத்தை நாடியவர்களாக பிரார்த்தித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களிடம் உம்மை நீ பெருமை பொறுமையாக ஆக்கிக் கொள்வீராக. இவ்வுலக வாழ்க்கையை விரும்பியவராக அவர்களை விட்டும் உமது பார்வையை நீ திருப்பி விடாதீர் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் கூறியிருக்கிறார். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றியும் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நிலையையும் அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையில் வர்ணிக்கின்றான். என்ன, உங்களை நான் யதீமாக அடையவில்லையா? உங்களை அல்லாஹு தஆலா முழுமையாக பாதுகாப்பு கொடுத்தான். சுப்ஹானல்லாஹ், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வ வதஅனா அன்க விஸ்ரக் அல்லதி அன்கத ظஹரக் என்று அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை புகழ்ந்து கொண்டே இருந்த அவர்களுடைய அனைத்து அவர் கொடுக்கப்பட்ட அந்த நியமத்தை பற்றி சொல்லும் பொழுது, நீங்கள் யதீமாக இருந்தீர்கள், அனாதையாக இருந்தீர்கள், உங்களை நாம் அரவணைத்தோம், உங்களை பாதுகாத்தோம். நீங்கள் இந்த ஒரு நேரான வழி தெரியாத ஒரு நிலையில் இந்த குர்ஆனை பற்றி அறியாத அறியாதவர்களாக இருந்தீர்கள். அந்த குர்ஆனை நாம் உங்களுக்கு கொடுத்தோம், உங்களை பாதுகாத்தோம். நீங்கள் சிரமத்தில் இருந்தீர்கள். குறைஷியருடைய ஆட்டை மேய்த்து கொண்டு அவருடைய பொருளாதாரத்துடைய விஷயங்களை திரட்டக்கூடியவர்களாக இருந்தா இருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அல்லாஹ் தஆலா சுப்ஹானல்லாஹ் அவர்களை தேவையற்றவர்களாக சுப்ஹானல்லாஹ் மற்றவரிடம் கேட்டு வாங்கக்கூடிய அந்த நிலையில் இருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். யாசனம் செய்யக்கூடிய விஷயத்திலிருந்து அல்லாஹ் தஆலா பாதுகாத்தான். எதுவரை என்றால் கொடுக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை ஏற்படுத்தினான், கொடைவல்லனாக ஆக்கினான். இதுவரை என்றால் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை சுப்ஹானல்லாஹ், ஒருவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு மலைகள் இடையே இடையே இருக்கக்கூடிய அந்த இடம் முழுவதும் ஆட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்டை அந்த மந்தையை முழுமையாக அவருக்காக கொடுத்தார். அந்த நபர் சொல்லிக் கொண்டு செல்கின்றார், இந்த முஹம்மது யாருக்காவது கொடுத்தார் என்றால் எப்பொழுதுமே அவருக்கு பஞ்சமின்றி ஏற்படாது, அப்படி அவர் வாரி வாரி கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார் என்று புகழ்ந்தார். இப்போ சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு தஆலா எல்லா விஷயத்தையும் சொல்லி கடைசியாக சொல்லப்படக்கூடிய எச்சீம் வந்தால் நீங்க அவரை ஏசாதீர்கள், அவரை நீங்கள் திட்டாதீர்கள், அவரை நீங்கள் கடுமையான முறையில் நீங்கள் மேற்கொள்ளாதீர்கள். அதே போல யாசனம் செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய ஏதாவது வந்து சேவை என்று வரும்பொழுது அவர்களை நீங்கள் எரிந்து விழாதீர்கள் என்று அல்லாஹுடைய அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு காண்பிக்கின்றார். இப்போ சுப்ஹானல்லாஹ், எண்ணற்ற ஹதீஸுகளை பார்க்கும் பொழுதும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றை நாம புரட்டி பார்க்கும் பொழுது நமக்கு எல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுற்றி இருந்தவர்கள் யாராக இருந்தார்கள், இப்படிதான் இருந்தார்.
சிலர் அனாதையாக இருந்தார், சிலர் தன்னுடைய பொருளாதாரத்துடைய எந்த ஒரு வசதி இல்லாமல் இருந்தார்கள், சிலர் இருந்து கூட எல்லாத்தையும் அர்ப்பணித்து விட்டு இஸ்லாத்திற்காக முழுமையாக வந்தார்கள். ஆக இன்ஷா அல்லாஹ் இதோடைய தொடர்ச்சியாக நாம இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் இதில் இந்த தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஹதீஸ்கள் மூலமாக நாம் பார்க்கலாம். குறிப்பாக யதீம் அனாதை என்று சொல்லும் பொழுது யாருக்கு அனாதை என்று சொல்லப்படும்? ஒரு மகனோ அல்லது ஒரு மகளோ தன்னுடைய தந்தையை பறி கொடுத்து விட்டால், எப்பொழுது பருவ வயது அடைவதற்கு முன்னால் தன்னுடைய தந்தையை பறி கொடுத்து விட்டார் என்றால் அந்த பிள்ளைக்கு என்ன சொல்வோம்? அது அனாதை என்று சொல்லப்படும். தாய் பறித்து கொடுத்து பறி கொடுத்து விட்டாலோ இறந்து விட்டார்களோ அவர்களுக்கு யதீம் என்று சொல்லப்படாது. யதீம் என்று அனாதை என்று சொல்லப்படாது. ஏனென்றால் யதீம் யதாமா என்பது அவர் குறிப்பாக அவருக்கு என்று செலவு செய்யக்கூடியவர்கள், அவருக்கு என்று சம்பாதித்து கொடுக்கக்கூடியவர்களுக்கு அங்கு அல் காசிப் என்ற வார்த்தையில் வரும். அப்போ தந்தை இறந்ததற்காக அவர்களுக்கு அனாதை என்று சொல்லப்பட்டது. அனாதைகளை அரவணைப்பதும் அவர்களுக்கு உதவி செய்வதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக சலாஹித்து கூறியிருக்கின்றார்கள். புகாரி வரக்கூடிய ஹதீஸில் அனா வல் வகாஃபிலுல் யதீம் கஹாதைனி ஃபில் ஜன்னா, நானும் அனாதையை பராமரிக்கக்கூடியவரும் எப்படி இருப்பார்கள் என்றால் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரு விரலை உயர்த்தி காட்டினார்கள். ஆக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் இப்படிப்பட்டவர்களை நாம இரக்கம் கொள்வதும் நல்ல நலனை நாடுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அது ஆற்றல் நம்முடைய பொருளாதாரமாக இருக்கலாம், நம்முடைய சில வார்த்தைகளாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், சில இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கலாம், சிலருடைய தொடர்பு இருக்கலாம். இப்படி இந்த விஷயங்களை கொண்டு நம்மால் யாருக்கு உதவி செய்ய முடியும் என்றால், நலனை நாட முடியும் என்றால் நாம் அதை செய்ய வேண்டும். அதில் பிரத்யேகமாக இப்படி பலவீனமானவர்கள் யாரும் இவர்களுக்கு ஒரு உறுதுணையாகவோ அல்லது தோழமை காட்டக்கூடியவர்களாக இல்லாத இப்படிப்பட்ட சமூக சமு சமுதாயத்தில் இப்படி இருக்கின்றார்கள். இவர்களை நாம அதிகமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை நாம் அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக் எல்லாம் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஏழை எளிய மக்களுக்கும் அனாதைக்கும் மற்றும் பெண்கள் மற்றும் பலவீனமானவர்களுக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் நம்மை எப்பொழுதும் ஆக்கிடுவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.